ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம பூ கட்டுற மாடல் தான் பார்க்க போகிறோம். பூ கட்டுறது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கிறேன். இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னா நான் நல்லா பண்ணியிருக்கேனான்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பூ மேலே ஒரு பூ, கீழே ஒரு பூ, ரெண்டு பூ மட்டும் எடுத்துகிட்டு எப்பவும் போல நம்ம நாட் போடுறோம். அதுக்கப்புறம் மேலே மட்டும் ஒரு பூவை எடுத்துகிட்டு கீழே உள்ள காம்போட சேர்த்து நாட் போடணும். அப்புறம் கீழே ஒரு பூ வச்சுட்டு மேலே உள்ள பூவோட சேர்த்து நாட் போடணும். இதே மாதிரி கண்டினியூஸாக ஒரே போல் தான். மேலே ஒன்று வைக்கிறோம், அப்புறம் கீழே ஒன்று வைக்கிறோம். இப்படி ஒன்று போல் ஈவனாக நம்ம ஒன்று மாற்றி ஒன்று வச்சுக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு வந்து பின்னல் மாதிரி ஒன்று கிடைக்கும். ரெண்டு பூவையும் எடுத்து மேலே ஒன்று கீழே ஒன்று வைக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே போட்டதில் ஒரு பூ மட்டும் வச்சுட்டு முதல்ல பின்னதோடு சேர்த்து காம்போட சேர்த்து நம்ம நாட் போட போகிறோம். நீங்கள் ரெண்டு பூ மேலே ஒன்று கீழே ஒன்றுன்னு எப்பவும் போல் பின்னுற மாதிரி வந்து கட்டினீங்கன்னா வராது. மேலே ஒன்று ஏற்கனவே வச்சுருக்கிற பூவோட காம்பு, அப்புறம் இன்னொரு பூ மட்டும் மேலே ஆட் பண்ணுறீங்க. கீழே மேலோட பூவை மட்டும் சேர்த்து ஒரு நாட்டு. இந்த மாதிரியே தான் கண்டினியூஸாக நம்ம நாட் போட்டுக்கிட்டே வந்தோன்னா நம்மளுக்கு வந்து அந்த பின்னல் வந்து நல்லா கரெக்டாக கிடைக்கும். ஃப்ரண்ட் சைடு வேறு பின்னல் வரும், பேக் சைடு வேறு பின்னல் வரும். நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் காட்டியிருக்கேன், பேக்கும் காட்டியிருக்கிறேன், பாருங்கள். இந்த டைப் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் நல்லா கட்டியிருக்கேனா இல்லையான்றதையும் சொல்லுங்கள். கட்ட தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஈஸியாக இருக்கா இல்லையானும் எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நம்ம வந்து ஜடையில் வந்து நீளமாக தொங்குறதுக்கு ஜடையில் வச்சு பண்ணோன்னா அழகாக இருக்கும். நல்லா இருக்குதா பின்னல் வந்து உங்களுக்கு இப்போ இதுலேயே ஷேப் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 4 பின்னல் வைக்கும்போதே தெரிஞ்சிடும். பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் கட்டியிருக்கிறேன். இது ஃப்ரண்ட்டு, இது பேக் சைடு. ரெண்டு சைடுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், ஒரு சேம் கிடையாது. ரெண்டு சைடுமே டிஃப்ரெண்ட் டைப்பு. நீங்கள் இப்படியும் வச்சுக்கலாம், இல்லை பேக் சைடு நல்லாயிருக்கு அப்படின்னா பேக் சைடும் வச்சுக்கலாம். நம்ம ஜடைக்கு நீளமாக தொங்க வச்சும் வச்சுக்கலாம். ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி வச்சுட்டு போனால் நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கும் நீளமாக வச்சு விட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி வச்சு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.